வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. இந்த hundred லீக் அப்படி தான் பார்த்துட்ருக்கோம். ரெண்டு மேட்சஸும் நடக்கும். போத் மென்ஸில் என்ன நடக்குதோ அதே டீம்ஸ் தான் உமன்ஸ்லேயும் வந்து விளையாடுவாங்க. அதே கிரவுண்டில் தான் விளையாடுவாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டே வந்து உமன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ரெண்டாவதாக வந்து மென்ஸ் வந்து நடக்கும். அந்த வகையில் மான்செஸ்டர் ஒரிஜினல் உமன்ஸும் இன்றைக்கி சதர்ன் பிரேவ்ஸ் உமன்ஸும் வந்து இன்றைக்கி வந்து ஃபைட் பண்ணுறாங்க. ரெண்டாவது போட்டி இது. ஆறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழு மணி முப்பது நிமிஷம் எம்ரால்ஸ் ஹோல்ட் டர்ஃபோல்டு அப்படின்ற இடத்துல மான்செஸ்டரில் லண்டனில் தான் இந்த மேட்ச் வந்து நடக்குது. ஓகேங்களா? கிரகநிலை வந்து பார்த்திங்கன்னா லக்னம் வந்து இருபத்தெட்டு டிகிரி துலா லக்னத்துலேயும், சந்திரன் வந்து தனுசு ராசியில் பூராட நட்சத்திரத்துலையும் இருக்கார். மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி இவங்களாம் இருக்காங்க. மான்செஸ்டர் ஒரிஜினல் உமன்ஸ் டீமில் பிளேயிங் லெவன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா Beth Mooney, Ella McCann, Sarah Small, Kathryn Bruce, Eva Jones, Deandra Dottin, Amelia Kerr, Alice Monaghan, Danielle Gregory, Lauren Filer, Fi Morris இவங்கெல்லாம் வந்து மான்செஸ்டர் ஒரிஜினல் டீமில் விளையாடக்கூடிய லெவன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சில சைட்ஸில் எல்லாத்தையும் மிங்கிள் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கிறோம். சதர்ன் பிரேவ்ஸ் உமன்ஸ் டீமில் Danny Ward Hodge, Laura Wolvaardt, Maia Bouchier, Gregoria Adams, Jolie Tryon, Freya Kemp, Rhianna Southey, Laura Bell, Sophie Devine, Maddie Wheeler, Tilly Carton, உங்கள் பேர் வந்து சரியாக தெரியல. ஓகேங்களா? அது சில்லி கார்ட்டூன், டில்லி கார்ட்டூன் அவங்க வந்து இன்றைக்கி விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த லெவன்ஸ் வந்து. ஓகேங்களா? சரி, இதில் வந்து நம்ம சொன்ன மாதிரி நேற்று வந்து ஹாரிஸ் ஜி ஹாரிஸ் வந்து சூப்பராக விளையாடிருப்பாங்க. ஒரு எயிட்டி சம்திங் எயிட்டி சிக்ஸ் ஒன்னமோ அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டாங்க. அவங்களோட இன்னிங்ஸ் தான் அந்த மேட்ச் தோற்றது என்னமோ ஒரு பதினெட்டு ரன்லேயோ நம்ம தோற்றுருப்பாங்க. பதினெட்டு ரன்லேயோ இருபது ரன்லேயோ நம்ம தோற்றுருப்பாங்க. அவங்களுடைய அந்த ரன்னு கான்ட்ரிபியூஷன் தான் மேட்சோட ஃப்ளோவே டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணிடுச்சு. ஓகேங்களா? அவங்க ஒரு பர்சன் நின்னதுனால அந்த மேட்சோட ஃப்ளோவே வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. அடுத்தது அதேமாரி டீமும் வந்து ஓரளவு நம்ம சொன்ன மாதிரி டீசெண்டான ஒரு டீமாக வந்து அமைஞ்சுது. சரி, மான்செஸ்டர் ஒரிஜினலில் இன்றைக்கி வந்து யார் யார் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா விளையாடுறதுக்கு Beth Mooney, Sarah Kathryn Bruce, Beth Mooney, Kathryn Bruce, Eva Jones, Deandra Dottin, Amelia Kerr, அதுக்கப்புறம் லாரா ஃபில்லர் இவங்களாம் வந்து நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கேப்டனாக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெத் மூனியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவங்கள தவிர்த்து லாரா ஃபில்லர் அவங்கள வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சதர்ன் பிரேவ் டீமில் நிறைய பேர் இன்றைக்கி நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் Danny Ward Hodge, Laura Wolvaardt, Gregoria Adam, Chloe Tryon, Laura Bell, Sophie Devine, அதுக்கப்புறம் டில்லி கார்டோர், இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி நல்லா விளையாடுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? சரி, இதில் யாரை வந்து நீங்கள் கேப்டனாக சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும். அந்த வகையில் கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்ஓ மான்செஸ்டர் ஒரிஜினல் சைடு நீங்கள் டீம் எடுக்க மேக் பண்ணுறீங்க அப்படின்னா பேட்டிங் சைடு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா பெத் மோனி அப்படின்னா அமிலியா கர்ரை வந்து நீங்கள் அதிகமாக சூஸ் பண்ணுங்கள். பவுலிங் சைடு நீங்கள் ஸ்ட்ராங்காக எடுக்கணும்னு நினச்சிங்க பார்த்தீங்கன்னா அதே அமிலியா கர் இல்லைனா எஃப்இ மோரிஸ் அவங்க வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சதர்ன் பிரேவ் டீமில் பேட்டிங் சைடு நீங்கள் வந்து அதிகமாக கான்ட்ரிபியூஷன் பண்ணி நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா லாரா வால்வெடிட்டு அவங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அவங்கள தவிர்த்து கிரிகோரியா ஆடம்ஸ் அவங்கள கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மூணாவது ஏதாச்சும் கேப்டன் ஆப்ஷன் நீங்கள் ட்ரை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சோஃபி டிவைன் அவங்கள கூட நீங்கள் கேப்டன் ஆப்ஷனாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். எம்ஓ டீமில் Beth Mooney, Catherine Bruce, Eva Jones, Deandra Dottin, Amelia Kerr, L Filler அப்படின்றவங்கள நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த டீமில் எஸ்ஓபி டீமில் சதர்ன் பிரேவ் டீமில் Danni Wyatt Hodge, Laura Wolvaardt, Gregoria Adam, Chloe Tryon, Laura Bell, Sophie Devine, Tilly Carton இவங்களாம் நீங்கள் சூஸ் பண்ணணும். கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா எம்ஓ டீமில் ஒரு மூணு கேப்டன் ஆப்ஷன் கொடுத்துருப்பேன். Beth Mooney, Amelia Kerr, Laura Filler அவங்கள வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எஸ்ஓபி டீமில் Laura Wolvaardt, Georgia Adams, Tilly Carton அவங்கள வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இன்னும் கேப்டன் நீங்கள் ஷார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அமிலியா கர்ரு அப்படின்னா லாரன் ஃபில்லரையும், இந்த சைடு லாரா வால்வடிட் அப்படி இல்லைன்னா கிரிகோரியா ஆடம்ஸ் இவங்கள வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்க பாருங்கள். ஓகேங்களா? சரி, நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் ஐத்தி ஆல்னு கொடுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் அப்டேட்களை உடனுடனே தெரி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வந்து டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே இருக்கும், அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் டெலிகிராம் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன், அதை நீங்கள் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அனைவருக்குமே பயனுள்ள வகையில் இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலில் இணைப்பில் இருங்க. நம்ம நீங்கள் வந்து வெற்றி அடைய என்னோடய சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுத்துக்கிட்டு நீங்கள் வந்து வெற்றி பெறணும். ஓகேங்களா? அனைவரும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.